நம்பர் டூ, ஏன் அனுமதி மறுக்கிறாங்கன்னா விஜயை பார்த்து திமுக அஞ்சுகிறது, அதுதான் காரணம். இல்லாட்டி விக்கிரவாண்டியில் தொள்ளாயிரம் கண்டிஷன் போட்டாங்க. இந்த நாட்டில் சுதந்திரம் வாங்கி எழுபத்தேழு வருஷத்தில் எத்தனையோ பேர் கூட்டம் போட்டிருக்கான். வெள்ளைக்காரன் காலத்துலேயும் போட்டான், சுதந்திரத்துக்கு பிறகும் போட்டான். விக்கிரவாண்டி கூட்டத்துக்கு விஜய் கட்சிக்கு போட்ட அது கண்டிஷன் மாதிரி எங்கேயாவது போட்டிருப்பாங்களா? அதே மாதிரி சொந்த நாட்டுக்குள்ளே சொந்த மக்களை சந்திக்க அவர் போகிறாரு, என்ன பெருசாக நடந்துட போகுது? அதுக்கு நீ அங்கே நிற்கக்கூடாது, இங்கே நிற்கக்கூடாது, உள்ளே நிற்கக்கூடாது, வெளியில் நிற்கக்கூடாது, இந்த கலரில் தான் நீ வந்து ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வரணும்னு சொல்லலையே ஒழிய மற்ற எல்லாத்தையும் காவல்துறை வந்து நிபந்தனையாக விதிக்குது. எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, விஜய் அவர்களை பார்த்து திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சுகிறது. அன்றைக்கி எம்ஜிஆரை பார்த்து எப்படி நடுங்குச்சோ அந்த மாதிரி இன்றைக்கி விஜயை பார்த்து திமுக அஞ்சுகிறது. அதனுடைய விளைவு தான் இத்தகைய கேலி கூத்துக்கள். துண்டு பிரசுரம் கொடுத்ததை அரெஸ்ட் பண்ண கேலி கூத்தை பார்த்துருக்கீங்களா? துண்டு பிரசுரம் கொடுத்தான்னு அரெஸ்ட் பண்ணாங்க, வேற ஒரு பிரச்சனை இல்லை இல்லையா? அது என்ன பிரச்சனை? இது அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை இல்லை, துண்டு பிரசுரம் கொடுத்தான்.
Anna University.